உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தொப்புக்கொடி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தில். இன்று மே பதினெட்டு தமிழ் இன படுகொலை நினைவு நாள். பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் நாம் சிந்திய குருதிக்கும் நாம் விதைக்கப்பட்ட மாவீர செல்வங்களுக்கும் ஒன்றரை முக்கால் லட்சம் தமிழர்களுக்கான தீர்வு எட்டாக்கனியாக இருக்கிறது. திட்டமிட்டு நடத்தப்பட்டது ஒரு இனப்படுகொலை தான். இதை உலக ஐநா மன்றமும் உலக மன்றத்திலும் தொடங்கிய காலம் முதல் இன்று வரை நாம் போராடி கொண்டிருக்கிறோம். மே பதினெட்டு மற்ற இனங்களுக்கெல்லாம் மாதத்தில் இது மே மாதம் ஒரு தேதிதான். தமிழர்களுக்கு மட்டும்தான் கரபடிந்த மாதம், கயவர்களால் தமிழ் மக்களை கொன்று வைக்கப்பட்ட மாதம். கனவு தேசத்தை ஈழ தேசத்தை படைக்க ஐம்பதாயிரம் மாவீரர்களை விதைக்கப்பட்டு இறுதி கட்ட முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் அழித்து சிங்கள பேரினவாதம் கொன்று வைத்த எம் தொப்புக்கொடியை மறக்க முடியாத இரத்த கரபடிந்த மாதம் இந்த மே மாதம். இந்த உலக பூமி பந்தில் எல்லா மொழி வழி மனிதர்களைப் போல சுதந்திரமாக பிறப்பதற்கு, சுதந்திரமாக வாழ்வதற்கு, சுதந்திரமாக செத்தால் புதைப்பதற்கு ஒரு இடம் வேண்டும். இந்த சுதந்திர உலகத்தில் எல்லா இனத்தார் போல பெருமையோடும் உரிமையோடும் வாழ வேண்டும் என்று உயர்ந்த கனவு கொண்டு போராடிய எம் மாவீரர்கள், என் உடன் பிறந்தார்களே, உலக மன்றமே, இறுதி கட்ட போரில் ஐநா கைவிரித்தது. இரண்டாயிரத்தி ஒன்பது பதினான்கு மே மாதம் பதினாறு பதினேழு காலகட்டங்களில் ஐநா மன்றம் உறுப்பினர்கள் அங்கிருந்து வெளியேறுங்கள் என்று ஐநா மன்றமும் சொல்லியதாக வரலாறு. காலை பிடித்து கெஞ்சினார்கள் என் உறவுகள், எங்களை காப்பாற்றுங்கள் என்று. காரணம், நீரில்லை, சோறில்லை, மருத்துவம் இல்லை, போராடுவதற்கு துணிவு இல்லாமல் நாங்கள் சோர்ந்து போயிருந்த நிலை. ஏதோ ஒரு வழியில் நாம் காக்கப்பட மாட்டோமா என்று. காரணம், ஏழு நாடுகள் அல்ல, உலக நாடுகள் எல்லோரும் இணைந்து தமிழன் அழிய வேண்டும் என்று எண்ணினார் தவிர தமிழ் மக்கள் பார்க்க விட வேண்டும், அவர்கள் மீட்கப்பட வேண்டும் என்று எண்ணியதே கிடையாது. இந்த உலகம் எத்தனையோ போர்களை சந்தித்து எத்தனையோ இன மக்களை ஒவ்வொரு நாடும் மாறி மாறி போரிலே கொன்று குவித்திருக்கிறார்கள். என் உடன் பிறந்தார்கள் தமிழர்கள். தமிழ் சமூகம் இந்த உலகத்தில் எத்தனையோ இனம் செத்த போது நாங்கள் அழுதோம், துடித்தோம், கண்ணீர் சிந்தினோம். ஏனென்றால் ஒரு அழின படும் துயரத்தை, வேதனையை தமிழர்களாக நாங்கள் தான் அதை உணர முடியும். காரணம், சுதந்திர காற்றை சுவாசிக்க தன் மூச்சு காற்றை நிறுத்திய மாவீரருடைய கனவும் தமிழ் தேசியத்தின் உணர்வும் அது எங்களுக்கு வலியை ஏற்படுத்தும். ஆம், இந்த மே பதினெட்டு திட்டமிட்டு அழிக்கப்பட்ட ஒரு இனப்படுகொலை தான். அது எப்படி புலிகளை மட்டும் சிங்களவர்கள் போர் தொடுத்து அழிக்க நினைக்கவில்லை. இந்த ஈழ மண்ணில் இனி ஒரு நாடு இருக்கக்கூடாது, தமிழர்களே இருக்கக்கூடாது என்று தேடி தேடி மருத்துவமனை, கல்வி நிலையங்கள், பாதுகாக்கப்பட்ட மக்கள் கூடுகிற இடங்களில் தேடி தேடி உலக நாடுகளில் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை வீசி கொன்று குவித்தார்கள் சிங்களர். செத்தது தமிழ் சமூகம் மட்டுமல்ல, நீதி, நேர்மை, இந்த உலக நியாயம் பேசுகிற ஐநா மன்றம், உலக மன்றம் எல்லோரும் கண் பொத்தி வாய்மூடி மௌனித்து போயிருந்தார்கள். எம் இனம் செத்த போது, தமிழர்கள் நாங்கள் துடித்த போது நாதியற்றலாக நின்றோம். இந்த நிலைமை வரக்கூடாது என்பதுதான் எம் உயிர் தலைவன் எங்களுக்கான நாடு, எங்களுக்கான சுதந்திரமான வாழ்க்கை, குடியரசு சோசியலிசத்தை நிறுவ வேண்டும் என்று முப்பது ஆண்டு காலம் தனக்கான ஒரு ஈழ தேசத்தை படைத்து காட்டு வளம், கனிம வளம் எல்லாவற்றையும் பாதுகாத்து நீதித்துறை, அரசுத்துறை, மருத்துவத்துறை, காவல்துறை எல்லாவற்றையும் நிர்வகித்து ஒரு நாடை கட்டமைத்தார். ஒன்றே ஒன்றுதான், இது தனி நாடு ஈழம் என்று ஐநா மன்றம் அறிவிக்க வேண்டிய ஒன்றை தவிர அனைத்தும் நாடை திட்டமிட்டு வாழ்ந்த மக்கள் ஈழத்தின் நிலத்தில். என் அன்பு மக்கள், இந்த மே பதினெட்டு இறுதிக்கட்ட போரில் எந்த இடமும் சந்தித்தாத வழியை சந்தித்தது. காரணம், உடுத்த உடை இல்லை, நீ குடிக்க நீர் இல்லை, உணவு இல்லை, எல்லாவற்றையும் இழந்து நாதிகளாக ஓடி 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 உயிரை தம்மை பாதுகாக்க ஓடினார்கள். ஓடிய இடமெல்லாம் சிங்களவன் தடுத்து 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 எம் மக்களை கொன்று வைத்தார்கள். இந்த வலியும் காயங்களும் ஒவ்வொரு தமிழும் நாம் மறந்துவிடக்கூடாது. அதற்காகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் மே பதினெட்டு தமிழின படுகொலை நாளை நினைவு நினைவுகூர காரணம், நாங்கள் மறந்து கடந்தது திராவிடர்கள் அல்ல, தேசிய மனிதர்கள் அல்ல, நாங்கள் தமிழர்கள். ஏனென்றால் அறமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த தமிழர் கூட்டம் கடைசியில் நாதியற்றலாக நின்றோம். எம் உலக மக்கள் உடன்பிறந்தார்கள் தமிழர்கள். நாம் கடைசி தமிழன் இருக்கும் வரை ஈழத்தின் விடுதலைக்கான போராட்டம் தொடர்ந்திருக்கும். அவர்கள் செத்தவர்கள் எம் தொப்புக்குடி உறவுகள். மொழியை பேசுகிறோம், தமிழ் மொழியை பேசுகின்ற ஒற்றை காரணத்துக்காக நாங்கள் அழிக்கப்பட்டோம். வேறு என்ன பாவம் செய்தோம்? பிஞ்சு குழந்தைகள் நஞ்சு குண்டுகளுக்கு இரையாகின. கரிக்கட்டைகளை கொளுத்தி கொளுத்தி கரிக்கட்டைகளாக மிதங்கின என்னுடைய துப்புக்குடி உறவு. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பது ஒரே நாளில் பாதுகாப்பு வளையம் வாருங்கள் என்ற சிங்கள இராணுவ பேச்சை கேட்டு உயிரை கையில் பிடித்து ஒதுங்கிய மக்களை கொத்து குண்டுகளை கொன்றுவித்த இனவெறியர்கள். இதையெல்லாம் எப்படி பார்த்து சகித்து கடந்து செல்ல முடியும்? ஒவ்வொரு தமிழனும் மானமும் வீரமும் இன்று வரை நாம் இருப்ப காரணம் நம்முடைய மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம். உலகத்தில் மேன்றாம் பேரரசு நிறைய பெரும் பாட்டன் ராஜராஜ சோழனுடைய வம்சம் என்று சொல்லுகிறோம். ஆதி குடியே ஈழத்தில் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் தான், குடியேறியவர்கள் தான் சிங்களவர்கள். ஆம், இதை வரலாற்றில் மறைத்து ஒரு இனத்தை அழித்து வரலாற்று பெரும் கரையாக மாறி நிற்கிறது தமிழ்ச் சமூகம். சிதறி கிடந்தார்கள். குடிக்க இரத்தம் அனைத்தும் நீரமாக மாறி நின்றது. இந்த வலியை ஒவ்வொரு தமிழும் நாம் மறந்துவிடக்கூடாது. மறந்தால் நீ தமிழன் அல்ல, பிணம். ஆம், அங்கே செத்தவன் தமிழன், பேசிய மொழி தமிழ். தமிழுக்கென்று நாடடைய உயிர் நீத்த, உயிரை விதையாக கொடுத்த மாவீரர்களையும் நாம் தொப்புக்கொடி உறவுகளையும் இந்த மே பதினெட்டாம் நாள் நினைவு கூர்ந்து அவருடைய தாயகம் அவர்கள் இறக்கப்படவில்லை, அந்த மண்ணிலே விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய லட்சிய கனவும் அவருடைய நோக்கமும் இன்னும் அப்படியே இருக்கிறது. அடுத்த தலைமுறை நம் கையில் கடத்தப்பட்டிருக்கிறது. ஆயுதமேந்திய போர் மௌனித்திருக்கலாம். இனி ஒரே தீர்வு அரசியல் விடுதலை தான். அறிவாயுதம் ஏந்தி அரசியல் விடுதலைக்காக களத்திலே நிற்போம். தமிழ் தேசிய அரசியல் ஒன்றே தீர்வு. ஈழத்தில் இழந்து விட்டோம். இனி கையில் இருப்பது தாய்நாடு தமிழ்நாடு மட்டுமே. இங்கும் வந்தவன் போனவனிடம் அதிகாரத்தை கொடுத்து நாம் அடிமையாக வாழப்போகிறோமா, இல்லை நமக்கான உரிமையை மீட்டெடுக்கப் போகிறோமா என்பதை அறிவார்ந்த தமிழ்ச் சமூகம் சிந்தியுங்கள். வரும் தலைமுறை தம்பி தங்கைகள் சிந்தியுங்கள். நமக்கான பாதுகாப்பு நமக்கானவன் ஆள வேண்டும். மற்றவன் ஆள வைத்தன் விளைவு தான் பேரழிவை சந்தித்து நிற்கிற இந்த தமிழ் சமூகம் இனியும் இந்த நிலை வராமல் பாதுகாக்க, மண்ணை மக்களின் பாதுகாக்க, எதிர்கால தலைமுறையை பாதுகாக்க தமிழ் தேசிய அரசியல் ஒன்றே தீர்வு என்று முன்னெடுத்து வருகிற நாம் தமிழ் கட்சி சீமானோடு கருத்தை வலிமைப்படுத்தி உலக தமிழர்களும் ஒருங்கிணைந்த மொழியாளர்களும் இன உணர்வோடும் நாம் ஒன்றிணைவோம். இனி இந்த தேசிய திராவிட கட்சிகளை நம்பி நாம் ஏமாந்தது போதும். தன்மானத்தோடு தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்காக கூடி ஒன்றுபட்டு இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்று உறுதியேற்போம் உறவுகளே. இந்த மே பதினெட்டு விதைக்கப்பட்ட மாவீரர்கள் மக்கள் மீது நாம் உறுதியேற்போம். மாவீரர்கள் சிந்திய குருதி ஈழம் அடைவது உறுதி. அரசியல் அறிவாயுதம் ஏந்தி ஐநா மன்றத்தில் உரிமை கேட்டு பொது வாக்கெடுப்பு இனி ஈழம் மலர்வதற்கு ஒரே தீர்வு. அதற்கு நாம் அதிகாரம் வேண்டும். அதுதான் தமிழ் ஈழ சோசியல குடியரசை கட்டியெழுப்பிய தலைவினை போல தமிழ்நாட்டு அரசில் நம் நாட்டு இருக்கிற கையேறி நிலம், இதை நாம் அதிகாரப்படுத்த வேண்டும், உரிமை பெற வேண்டும். அப்போதுதான் நமது உரிமை குரல் இந்திய நாடாளுமன்றத்திலும் உலக ஐநா மன்றத்திலும் அது ஓங்கி ஒலிக்கும். நமக்கான தீர்வும் நமக்கான விடுதலையும் கிடைக்கும். புரிந்து உணர்ந்து கொண்டு உடன்பிறந்தார்கள். மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் என்ன அழிப்பு நாளை எம் தொப்புக்கொடி உறவுகள் தமிழர்களை உடன்பிறந்தார்களை சொந்தங்களையும் நினைவு கூர்ந்து உறுதி ஏற்போம். கடைசி தமிழர் இருக்கு வரை தமிழ் தேசிய அரசியலை வென்று முடிக்க ஈழ மண்ணில் நடந்தப்பட்டது திட்டமிட்ட இன அழிப்புதான் என்று உலகறிய கொண்டு செல்லுவோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.